அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வயதானவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் கிருபையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு வயது முதிர்ந்தவங்க கிட்ட கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வயசில் இருக்கிறவங்க சொல்கிறத விடவும் அதிகமான பிரச்சனையை சொல்லுவாங்க. அவங்க தான் ரொம்ப ரொம்ப மனதளவில் பாதிக்கப்பட்டவங்களாக இருக்கிறாங்க. ஏன்னா உடலளவுக்கும் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், மனதளவிற்கும் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா அவங்க இயலாமையில் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் கூட பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு வயசில் இருக்கக்கூடியவங்க ஓத வேண்டிய ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் இந்த வயசில் இருக்கக்கூடியவங்க உடலளவுலையும் சரி மனதளவுலையும் நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் குடும்பத்துக்குள்ளேயும் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. இப்போ என்னுடைய பிள்ளைகள் எனக்கு செலவுக்கு பணம் கொடுக்கறதில்ல, அவங்க கொடுக்கறது எனக்கு பத்துறதில்ல, ஆனால் நாங்கள் கேட்க முடியலை அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம். இன்னும் நல்ல ஆரோக்கியம் இல்லை எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை இருக்கலாம். இன்னும் என்னுடைய பிள்ளைகள் என் மேலே பாசமாக இல்லை, என்னை பார்த்துக்க யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பிரச்சனையும் இருக்கலாம். கண்டிப்பாக வயசில் இருக்கிறவங்கள விடவும் வயதான காலத்தில், வயது முதிர்ந்த காலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் ஏராளமான பிரச்சனை. இவங்களுக்கு தான் கண்டிப்பாக இது போன்ற திக்ருகள் அவசியம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த திக்ரை நீங்கள் ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அல்லது ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க நீங்கள் தினமும் அன்றாடம் ஒரு முறை நீங்கள் தவறாமல் ஓதிட்டு வாங்க. அல்லாஹ்வினுடைய கருணையை கொண்டு உங்களுக்கு எந்த விதமான தேவைகளும் மிச்சம் இருக்காது. அல்லாஹ் தஆலா உங்களோட தேவைகள் அனைத்தையுமே கபூலாக்கி தருவான். அது மட்டுமல்ல, உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல அன்பான மக்களையும் இன்னும் உங்களுடைய உணவுலையும் உங்களுடைய பொருட்களையும் அல்லாஹ் தஆலா ரிசுக்க பரக்கத்தை தருவான். இப்போ அந்த துவா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் அல்லாஹும்ம ஜஅல் அவ்ஸஅ ரிஸ்கிக அலைய இந்த கிபர சின்னி வயின் ஹிதாஇ உம்ரி. இதனுடைய பொருள், அல்லாஹ்வே என்னுடைய வயோதிக நேரத்தில் என் ஆயுள் முடிவடையும் தருணத்தில் என் மீது உன் ரிசுக்கின் விசாலத்தை ஏற்படுத்துவாயாக. ரிசுக் அப்படிங்கிறது செல்வம் மட்டும் கிடையாது. நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நமக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை நியாமத்துக்களுமே இதில் உள்ளடங்கும். நமக்கு கொடுக்கின்ற ஆரோக்கியம், அழகு, அன்பு, அன்பான மக்கள், மரியாதை, கண்ணியம், எல்லா பொருட்கள், எல்லா விஷயத்தையும் சேர்த்து வைத்த ஒரு வார்த்தை தான் ரிசுக். அப்படிப்பட்ட அந்த ரிசுக்கில் எனக்கு விசாலத்தை கொடியா அல்லாஹ் இந்த வயோதிக காலத்தில் அப்படின்னு கேட்கக்கூடிய அழகான ஒரு துவாவாக இருக்குது. இதை கண்டிப்பாக ஒரு ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க அன்றாடம் ஒரு முறை தவறாமல் ஓதிட்டு வாங்க.
நீங்கள் இந்த வயதான காலத்தில் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வான், உங்கள் மீது கருணை காட்டுவான், உங்களுடைய ரிசுக்கை விசாலப்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க. இந்த அமலை யாருக்கு ஷேர் பண்ணால் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, கேட்பது கிடைக்கும் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் வேணும்னாலும் சரி, அல்லது எங்களுக்கு அரபி ஓத தெரியாது, தமிழில் குர்ஆன் ஓதணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.